Okay. السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسوله الكريم وعلى آله وصحبه أجمعين وعلى من تبعهم بإحسان إلى يوم الدين. أما بعد، اللهم إنا نسألك الهدى والتقى والعفاف والغنى. அளவற்ற அல்லாஹ்வும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய அல்லாஹ்வின் திருநாமத்தால் ஆரம்பம் செய்கின்றேன். ஸலவாத்தும் சலாமும் பெருமானார் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீதும், அவர்களை பின்பற்றிய உத்தம சஹாபாக்கள் மீதும், தாபிஈன்கள், தபி தாபிஈன்கள், அஇம்மாக்கள், முஹத்திஸீன்கள் மற்றும் எங்கள் அனைவர் மீதும் மட்டுமாக கண்ணியத்துக்குரிய தாய்மார்களே மற்றும் கண்ணியத்துக்குரிய மாணவிகளே, சகோதரிகளே, அல்லாஹுடைய மாபெரும் கிருபை, அல்லாஹு தஆலா நமக்கு ஒரு இஸ்லாமிய ஒரு வீட்டில் பிறக்கச் செய்தான். நாம் கேட்காமலே அல்லாஹு தஆலா நமக்கு ஈமானுடைய பாக்கியத்தை கொடுத்தார்கள். இந்த உலகத்தில் எந்த விஷயம் கிடைத்தாலும் கிடைக்காவிட்டாலும் அல்லாஹ் நமக்கு ஈமானுடைய பாக்கியத்தை கொடுத்திருப்பது இது பெரிய ஒரு அருட்கொடை. இந்த உலகத்தில் சிலருக்கு அல்லாஹு தஆலா செல்வத்தை கொடுத்தான், உடல் ஆரோக்கியம் கொடுத்தான், சந்தோஷத்தை கொடுத்தான். சிலருக்கு இந்த உலகத்துடைய ஆட்சி அதிகாரத்தை எல்லாம் கொடுத்தான். ஆனால் அல்லாஹு தஆலா நமக்கு ஈமான் என்று சொல்லக்கூடிய இந்த பாக்கியத்தை கொடுத்திருப்பது இது பெரிய ஒரு நிஅமத்து, பெரிய ஒரு அருட்கொடை. இந்த நிஅமத்து அவன் விரும்பக்கூடியவர்களுக்கு மட்டும்தான் அல்லாஹ் கொடுக்கக்கூடியவனாக இருக்கின்றான், எல்லாருக்கும் கொடுப்பது கிடையாது. அதே செல்வம், உடல் ஆரோக்கியம், மற்ற இந்த உலகத்தினுடைய அனைத்து விஷயங்கள் பார்க்கும் பொழுது அல்லாஹ் தஆலா தன் மீது ஈமான் கொண்டவர்களுக்கும் அல்லாஹ் கொடுத்திருக்கிறான், தன்னை நிராகரித்தவர்களுக்கும் அல்லாஹ் கொடுத்திருக்கிறான். ஆனால் ஈமான் என்ற இந்த பாக்கியம் அல்லாஹ் அக்பர், அல்லாஹ் தான் விரும்பியவர்களுக்கு தான் அல்லாஹ் தஆலா கொடுத்திருக்கின்றான். இது அல்லாஹ்வுடைய புதிய ஒரு அருட்கொடை. அதனால்தான் சூரத்துல் ஃபாத்திஹாவில் நாம் ஓதும் பொழுது அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், அர் ரஹ்மான் அர் ரஹீம், அர் ரஹ்மான் அர் ரஹீம், இந்த இரண்டுமே மாணவிகளுக்கு தெரியும். இரண்டுமே வரக்கூடிய அந்த மூல வார்த்தைகள் பார்க்கும் பொழுது ரஹம், இரக்கம் காட்டுவது, அல்லாஹ் கருணை காட்டுவது, இரக்கம் கொள்வது. ரஹ்மானாக இருக்கக்கூடிய விஷயம் அல்லாஹு தஆலா எல்லா படைப்பினங்கள் மீது அவன் கருணையாளனாக இருக்கின்றான். அதற்காகத்தான் அவனை ஏற்றுக்கொண்டவர்களும் அவனை நிராகரித்தவர்களும் மனிதன், ஜின் என்று இந்த உலகத்தில் பிரபஞ்சத்தில் இருக்கக்கூடிய எல்லா உயிரினங்களுக்கும் அல்லாஹு தஆலா அனைத்து விஷயங்களையும் ஏற்படுத்துறான். இது ரஹ்மான் என்று சொல்லக்கூடிய விஷயம். ஆனால் ரஹீம் என்ற இந்த வார்த்தை அவனுடைய பெயர்களில் தன்மைகள் ஒன்று. ரஹீம் மிக்க கருணையாளன், மிக்க இரக்கம் காட்டக்கூடியவன் முஃமின்களுக்கு மட்டும். இந்த கருணை அல்லாஹு தஆலா அவனை ஏற்றுக்கொண்டவர்களுக்கு மட்டும் ஸ்பெஷலாக அல்லாஹ் வைத்திருக்கிறார். ஆக கண்ணியத்துக்குரிய தாய்மார்களே, சகோதரிகளே, சற்று யோசிச்சு பார்த்தோம்னா அல்லாஹு தஆலா இவ்வளவு நியமத்துகளை எனக்கு கொடுத்திருக்கிறாங்க, அதிலும் குறிப்பாக ஈமான் என்று சொல்லக்கூடிய இந்த விஷயத்தை கொடுத்திருக்கின்றானே, சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும். நாம் என்ன புண்ணியம் செஞ்சிட்டோம்? நம்முடைய தாயின் கருவில் இருக்கும் பொழுது நாம என்ன புண்ணியம் செய்தோம், அல்லது நம்மை கொண்டு அல்லாஹ் என்ன பொருந்தி கொண்டானோ எங்களுக்கு ஈமானிய பாக்கியத்தை கொடுத்தான். கூட்டத்தில் நாம அதை கேட்பதும் அல்லது சொல்வதும் என்று இருக்கும். தனிமையில் நாம் உட்கார்ந்து என்னைக்காவது, யா அல்லாஹ் என்னை படைத்த ரப்பே, நீ என்னிடம் எதை தான் பொருந்தி கொண்டாயோ எனக்கு ஈமானுடைய பாக்கியத்தை கொடுத்தாயே என்று என்னைக்காவது நாம் சிந்தித்து பார்த்தோமா? அல்லாஹ் ஆக அல்லாஹ் தஆலா நமக்கு கொடுத்திருக்கக்கூடிய பாக்கியங்களிலே மிக சிறந்த பாக்கியம் என்பது இந்த ஈமானிய விஷயம்தான். இதை நாம் மறந்துவிடக் கூடாது. மறுமையில் இது இல்லாமல் சொர்க்கத்தில் நுழைய முடியாது. இது நமக்கு திறவுகோல். இது இல்லாமல் சொர்க்கத்தில் நுழையவே முடியாது. உலகத்தில் எவ்வளவு வசதி வாய்ப்பு இருந்தாலும் இந்த ஈமானை விலை கொடுத்து வாங்க முடியாது. அதே போல ஈமான் பெற்றவன் அவனுக்கு எதுவுமே இல்லை என்றாலும் அவன் ஏழ்மையில் இயலாமையில் இந்த உலகத்தில் வாழ்ந்தாலும் அவனை விட ஒரு பலவீனமானவனும் ஏழ்மையானவனும் ஏழையாக இருக்கக்கூடியவன் அல்லது எதுவுமே செய்ய முடியாத நிலையில் இருந்தவன் ஈமான் என்று இருக்கும் பொழுது அவன் சொர்க்கத்திற்கு வாரிசுகளாக ஆக முடியும். அப்படிப்பட்ட பாக்கியத்தை அல்லாஹ் நமக்கு ஈமானுடைய பாக்கியத்தை கொடுத்திருக்கிறான். இதற்கு நாம் நன்றி செலுத்தக்கூடியவர்களாக இருக்கின்றோம். அதனுடன் அல்லாஹ் தஆலா நமக்கு இந்த திருமறை வேதத்தையும் கொடுத்திருக்கிறார். சற்று சிந்தித்து பாருங்கள். அல்லாஹ் என்ன அடியார்களே, இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய எத்தனையோ வேதங்கள், இந்த அனைத்து வேதங்கள் மக்கள் படிக்கக்கூடிய மற்ற மதத்தில் மற்ற கலாச்சாரத்தில் படிக்கக்கூடிய இந்த வேதங்கள் பார்க்கும்பொழுது முழுமையாக மாற்றப்பட்டது.
ஆனால் திருமறை வேதம் என்பதே அல்லாஹ் தஆலா 14 நூற்றாண்டுக்கு முன்னால் இறக்கப்பட்ட வேதத்தை அப்படியே இன்னும் வரை நாம் இந்த நம்முடைய பகுதியில், நம்முடைய மொஹல்லாவில் நாம் இருக்கக்கூடிய ஒவ்வொருடைய மனசிலும் அந்த குர்ஆன் பதிந்திருக்கின்றது என்றால் யோசிச்சு பாருங்கள், இது அல்லாஹ்வுடைய இன்னொரு ஒரு அருள் கொடையாக இருக்கின்றது, இன்னொரு ஒரு நியமத்தாக இருக்கின்றது. அல்லாஹ் நமக்கு இந்த உலகத்தில் வாழ்வதற்காக, இந்த உலகத்தில் ஒரு மனிதனாக வாழ்வதற்காக, இறையச்சமுள்ள ஒரு வாழ்க்கை வாழ்வதற்காக, அல்லாஹ்வுக்கு கட்டுப்பட்ட ஒரு அடியார்களாக வாழ்வதற்காக நமக்கு ஏற்படுத்தியக்கூடிய ஒரு வழிமுறைதான் இந்த திருமறை குர்ஆன். இது ஒரு கைடன்ஸ். அல்லாஹ் யோசிச்சு பாருங்க, இந்த திருமறை இல்லைன்னா நம்முடைய வாழ்க்கை எப்படி இருந்திருக்கும் யோசிச்சு பாத்தீங்கன்னா, இந்த திருமறை நம்முடைய வாழ்க்கையில் இல்லை, நமக்கு கொடுக்கப்படவில்லை என்றால் நம்முடைய வாழ்க்கை மிருகத்துடைய வாழ்க்கையில மாறும், அல்லது அதை விட மோசமாக இருக்கும். எப்படி வாழ வேண்டும் என்று தெரியாது, எப்படி தன்னுடைய தேவைகளை பூர்த்தி செய்து கொள்ள வேண்டும் என்று தெரியாது, மனைவியுடன், மக்களுடன், குழந்தைகளை எப்படி பராமரிப்பது, பெரியோர்களை எப்படி நடந்து கொள்வது, இறைவனுடைய உரிமை என்ன, படைப்பினங்களுடைய உரிமை என்ன, எனக்கு இந்த தனிப்பட்ட உரிமைகள் என்ன இருக்கின்றது என்று எதுவுமே அறியாத ஒரு ஜடமாகத்தான் இந்த உலகத்தில் வாழக்கூடியவர்களா இருக்கும். அல்லாஹ் தஆலா இந்த குர்ஆனை நமக்கு கொடுத்து இந்த சமுதாயத்திற்கு அல்லாஹ் தஆலா செய்திருக்கக்கூடிய பெரிய ஒரு அருட்கொடை, பெரிய ஒரு சுப்ஹானல்லாஹ் கருணை. யோசிச்சு பாருங்க, இங்கிருந்து நமக்கு எடுத்துக்காட்டா சென்னைக்கு போறோம், வழி நமக்கு தவறிடுச்சு, எந்த வழி என்று தெரியவில்லை, நம்மிடம் எந்த ஒரு வேற கருவியும் இல்லை, எந்த ஒரு மொபைல் இது எதுவுமே கிடையாது. அங்கிருந்து கடக்கக்கூடியவர் பார்த்து, எங்கெங்க போறீங்க? இங்க சென்னையுடைய ரூட்டு தெரியலங்க, கொஞ்சம் அப்படியே இரவுல கூட யாருமே இங்க நடமாட்டம் இல்லை என்று சொல்லும் பொழுது, சரி வாங்க உங்களை எடுத்துட்டு போய் விடுறேன் என்று சொல்லும் பொழுது நமக்கு எவ்வளவு பெரிய சந்தோஷம் இருக்கும். யோசிச்சு பாருங்க, அடர்ந்த காட்டோ இருள் சூழ்ந்திருக்கக்கூடிய சூழ்நிலையில நமக்கு அல்லாஹ் அக்பர், நமக்கு மௌத் என்று ஏற்பட்டாலும் நமக்கு உதவி செய்யக்கூடியவன் எவனும் கிடையாது. அந்த நேரத்தில் ஒரு மனிதன் நமக்கு வாங்க உங்களை உங்களுடைய இருப்பிடம் வரை விட்டு வருகின்றன என்று ஒருவன் சொல்லும் பொழுது அவனுக்கு எவ்வளவு துவாக்களை நாம் செய்வோம், அல்லது அவனுடைய அந்த உபகாரத்தை இஹ்சானை நாம் நினைவு கொள்வோம். இருக்குமா இல்லையா? இது யதார்த்தமான விஷயம். அல்லாஹ் இந்த உலகத்தில் அல்லாஹை எப்படி வணங்க வேண்டும், இந்த உலகத்தில் எப்படி ஒரு மனிதன் மனிதனாக வாழ வேண்டும் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இறக்கி இந்த திருமறை வேதம் நம்மிடம் இருக்கின்றது. அதை பெற்றுவிட்டு நாம அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்தாதவர்களாக இருக்கின்றோம். நம்முடைய தொடர்பு அல்ஹம்துலில்லாஹ் வந்திருக்கக்கூடிய தாய்மார்கள், சில முதிய வயதில் அடைந்த தாய்மார்கள், பெற்றோர் சுப்ஹானல்லாஹ் அவங்களுடைய முயற்சி செய்து கொண்டிருக்கிறார். ஆனால் அதிகமான ஒரு நிலை எப்படி என்றால், பெரும்பாலானவர்களுடைய நிலை ஒரு மாற்றான் தாய் பிள்ளை போலதான் நம்முடைய இந்த குர்ஆனுடைய தொடர்பு இருக்கு, அணுகக்கூடிய முறை. இது எதற்காக பயன்படுத்தப்படுகின்றது? புது வீட்டில் புகுந்தால் இதற்கு பயன்படுத்துவோம், அல்லது மௌத்துடைய சக்கராத்துடைய நிலையில் ஒருவன் தள்ளாடி கொண்டிருக்கின்றான் என்றால் அவன் பக்கத்தில் உட்கார்ந்து யாசீனை ஓதுவோம், அல்லது மௌத்தாகிவிட்டான் என்றால் அவனுக்கு குர்ஆனை ஓதி அவனுக்கு நாம படைப்போம் என்று அவனுடைய பெயரை நாம சதக்கா செய்வோம் என்று என்ன செய்வோம், அதற்கு ஒரு கூட்டத்தை அழைத்து குர்ஆனை முடிக்கின்றோம், அதற்கு அவர்களுக்காக நாம சதக்கா செய்கின்றோம் என்று செய்யக்கூடியவர்களாக இருக்கின்றார்கள். அல்லாஹ் எந்த நோக்கத்திற்காக இந்த திருமறை இறக்கப்பட்டதோ அந்த நோக்கத்தை இந்த சமுதாயம் மறந்து எதற்காக நாம செய்யக்கூடாதோ அதை கொண்டு நாம் அந்த விஷயங்கள் செய்து கொண்டிருக்கின்றோமே, இது நாம் நம்முடைய குர்ஆனுடன் வைக்கக்கூடிய ஒரு அணுகுமுறை. இது அல்லாஹ் தஆலாவுக்கு பிடித்தமானதை யோசிச்சுக்கணும். ஒரு வாட்ஸ்அப்புடைய ஒரு மெசேஜ், ஒரு நோட்டிபிகேஷன் நமக்கு வந்தாலே, ஒரு சவுண்ட் டிங்குன்னு என்ற சவுண்ட் வந்தாலே 5 நிமிஷம் அந்த சகோதரியை நீங்க அதை பார்க்காம இருங்கன்னு சொல்ல முடியுமா? முடியாது. தொழுக சலாம் சொல்லிவிட்டு முதல் நம்முடைய கரம் எங்க போவோம், அந்த மொபைல் என்ன மெசேஜ் வந்து ஏதோ பெரிய ஏதோ ஒரு வகி வந்த போலதான் நான் என்ன செய்யறோம், நாம நினைக்கிறோம். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் மூலமா இது வந்துருச்சு வஹி, சொல்லுங்க, கட்டளையிடுகின்ற கட்டளைங்க செய்து முடிக்கின்றேன் என்னுடைய எஜமானே. இது மாதிரிதான் நம்முடைய நிலை இருக்கு. தொழுது விட்டு சலாம் சொல்லி அதுக்கார முடிப்பது கிடையாது. அந்த சவுண்ட் வந்தவுடனே எடுத்து பார்க்கின்றோம். அதுக்கு முன்கூட்டியே நமக்கு தெரியும், இது வந்த வீடியோ தான், இது வந்த மெசேஜ் தான், ஃபார்வர்ட். அதற்கு பிறகு நம்ம அதை டவுன்லோட் செய்து பார்க்கக்கூடிய நிலை நமக்கு இருக்கு. ஆனால் 14 நூற்றாண்டு, சுப்ஹானல்லாஹ், 14 நூற்றாண்டுக்கு முன்னால் அல்லாஹ் தஆலா இந்த உலகத்தில் நீ எப்படி வாழ வேண்டும் என்று உன்னை படைத்த ரப்பு அனுப்பிய அந்த மெசேஜ் நாம அதை பார்க்காமலும் அல்லது பார்த்தும் பாராமுகமாக இருக்கக்கூடிய நிலையிலும் அல்லது பார்த்தும் அதை எதற்காக இறக்கப்பட்டதோ அதற்காக பயன்படுத்தாமல் அது இறந்தவர்களுக்கும் பிணமாக மையத்துகளுக்கும் நாம் பயன்படுத்தக்கூடியவர்களாக இருக்கின்றோமே. அல்லாஹ்விடம் நாம் இதற்குரிய பதில் என்ன சொல்லக்கூடியவர்களாக இருக்கின்றோம்? அல்லாஹ்வுடைய தீர்ப்பகத்தில் நிற்கும் பொழுது, அந்த தீர்ப்பு நாளில் நம்மை நாம் அங்கு நிற்கும் பொழுது நிர்வாணமாக காலணி இல்லாமல் விருது செய்யப்படாத நிலையில் மனிதர்கள் எல்லாம் ஒன்று திரட்டக்கூடிய அந்த நாளில் அல்லாஹ் அக்பர், அங்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கேள்வி எழுப்பிவிட்டான், உனக்கு இந்த உலகத்தில் ஒரு மனிதனாக வாழ்வதற்காக இறக்கி இந்த வேதத்துடன் உன்னுடைய தொடர்பு எப்படி இருந்தது என்று என்னிடமும் உங்களிடம் இருந்து அல்லாஹ் தஆலா தனிப்பட்ட முறையில் கேட்டான் என்றால் நம்மிடம் என்ன பதில் இருக்கின்றது? தாய்மார்கள் சற்று சிந்தித்து பார்க்க வேண்டாம்.
இது ஏதோ நம்முடைய சொத்தை போல நாம அதை எடுத்து வைத்து விட்டு, இந்த பழமொழியில சொல்லுவாங்க இலக்கணத்துல, அந்த புத்தகம், அந்த குழந்தைகள், அந்த மாணவிகள் படிக்கக்கூடிய அந்த தமிழ் புத்தகத்தில் இலக்கணங்கள் வரும் பொழுது, இந்த பாம்பு குறிப்பாக பொக்கிஷத்தை உட்கார்ந்துகிட்டு தானும் பயன்படுத்தாமல் மற்றவர்களையும் பயன்படுத்தாது. அல்லது இன்னும் கொஞ்சம் கடுமையாக சொல்ல வேண்டும் என்றால், குரங்கின் கையில் கிடைத்த பணத்தை போல தானும் பயன்படுத்திக் கொள்ளாது, மற்றவர்களையும் அதை பயனளிக்க வைக்காது. இதே நிலைதான் நம்முடைய, அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும், நம்முடைய சமுதாயத்துடைய நிலை. திருமறை குர்ஆன் நம்முடைய கையில் இருந்தும் அதை நாம நமக்காக அதை நேர் வழி பெறக்கூடிய விஷயமாகவோ, அல்லது நம்முடைய பிரச்சனைகளுக்கு தீர்வாகவோ, அல்லது நம்முடைய உடல்நலத்திற்கு அது ஒரு நிவாரணமாக எடுத்து கொள்வது கிடையாது. அனைத்தையும் நாம இறந்தவர்களுக்கு தான் வைக்கின்றோம். அல்லாஹ்விடம் நாம் என்ன பதில் சொல்லக்கூடியவர்களாக இருக்கிறோம்? ஆக இந்த விஷயத்தை நினைவு கொள்ள வேண்டும். அது மட்டுமல்ல, குர்ஆனை ஓதக்கூடியவர்கள் இருக்கிறாங்க. அதிகப்படியாக பார்க்கும் பொழுது நம்ம சமுதாயத்துடைய அதிகப்படியான குர்ஆனுடைய தொடர்பு வைத்திருக்கக்கூடிய சகோதரர்கள் சகோதரிகள் தமிழாக்கத்துல தான் படிக்கிறாங்க. உஸ்தாத் தமிழ்ல படிச்சிடலாமா? இந்த டிரான்ஸ்லிட்ரேஷன் வரும், ரோமன் தமிழ்ல வரும், எழுத்துக்கள் தமிழாக்கம் இருக்கும், அரபியுடைய வார்த்தைகள் உச்சரிக்கக்கூடிய. அதுல எத்தனை உச்சரிப்புகள் தமிழ் வருகின்ற தவறு எல்லா மொழியிலும், அது இங்கிலீஷாக இருக்கட்டும், உருதுவாக இருக்கட்டும், தமிழாக, வேறு எந்த மொழியாக இருக்கட்டும், அதில் நாம் கற்றுக்கொள்ள, அதை இதை படிச்சுக்கலாமா, இது போயிடும், இது ஆகிடுமா என்று நாம் கேட்கின்றோம். ஆனால் அதே நம்ம குழந்தைகளுக்கு பையன் இங்கிலீஷ் நுனிநாக்குல பேசணுங்க என்று சொன்னா அதை எப்படி அவன் உச்சரிக்க வேண்டும் என்று நம்ம ட்ரைனிங் கொடுக்கிறோம், அதற்கு டியூஷன் போடுறோம். அதற்காக நேரத்துக்கு இல்லையா இன்னொரு டியூஷன். இவங்க ரைட்டிங்க பார்ப்பாங்க, அவங்க பேச்சை அந்த திறனை வளர்ப்பாங்க என்ற விஷயங்களை நாம நம்முடைய குழந்தைகளை என்ன செய்கின்றோம், எல்லா விஷயத்திலும் செலவு செய்கின்றோம், எல்லாத்திற்கும் நாம் முயற்சி செய்கின்றோம். ஆனால் குர்ஆனை ஓத வேண்டும் என்று நாம் வரும் பொழுது தமிழ்ல ஓதிக்கொள்ளலாமா, அல்லது உச்சரிப்புகள் இருந்தா பரவாயில்லையா என்ற நிலை இருக்கு. சற்று சிந்தித்து பார்க்குமா? ஏன் உலகத்துல நமக்கு சம்பளம், இவன் நுனிநாக்கள் இங்கிலீஷ் பேசினா அந்த ஆங்கிலேயன் பேசியது போல இவன் பேசினாலும் இவனுக்கு சம்பளம் அதிகம் என்றனாலே என்ன செய்யறோம், செலவு செய்து அதுக்கு லட்சக்கணக்கான செலவு செய்யறோம். அதே நம்முடைய வாழ்க்கையை சீரமைக்கக்கூடிய இந்த திருமறை குர்ஆனை ஓத வேண்டும், ஓத வாங்க என்று நாம சொல்லும் பொழுது நம்முடைய அங்கதான் நமக்கு எல்லா காரணங்களும் என்ன வரும். இல்ல உஸ்தா கால் வலி, இல்ல உஸ்தா கை வலி, இல்ல உஸ்தா வாய் வலி, இல்ல உஸ்தா கை தலைவலி, இப்படி என்று வலியிலே இருக்கிறாங்க. அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். மறுமையில் இதே நமக்கு வீட்டுல உட்கார்ந்து வீடியோ ஷார்ட்ஸை பாக்குறதுக்கு டைம் இருக்குது இல்லை, வாய் வலிக்கல, கண்ணை வலிக்கல, காது வலிக்கல, ஏன் அவர்களுக்கு நேரம் போக தெரியாது. ஆனால் குர்ஆனை ஓதுவதற்காக ஒரு மணி நேரம் அழைக்கப்பட்டால் ஏற்பாடு செய்யப்பட்டு ஆசிரியர்கள் பெண் ஆசிரியர்கள் வைத்து இங்கு நடத்தப்படக்கூடிய விஷயங்களை ஏற்படுத்தினாலும் வருவதற்கு மன்னிக்க வேண்டும் தாய்மார்களே, கடுமையான வார்த்தை நம்ம சொல்வதாக இருக்கு. வர வேண்டும் என்றால் நோவது. இது ரொம்ப கொஞ்சம் ஒரு கடுமையான வார்த்தை. ஆனால் இருக்கக்கூடிய யதார்த்தமானது அல்லாஹ்விடம் இதற்கு என்ன பதில் சொல்லக்கூடியவர்கள், அல்லாஹ்விடம் இதற்கு பதில் சொல்லக்கூடியவர்களுக்கு எப்படி நம்மால் அல்லாஹ்வுக்கு நாம இந்த விஷயத்தில் நாம் பதில் சொல்லக்கூடியவர்களாக இருக்க வேண்டும் சற்று சிந்தித்துப்பார். ஆக அல்லாஹ் கொடுத்த இந்த நிஅமத்து, இந்த திருமறை குர்ஆன் நமக்கு இது நேர்வழி காட்டக்கூடியதாக இருக்கின்றது என்றால் அதை எடுத்து நடக்க வேண்டும், அதனுடைய தொடர்பை ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும். யார் அல்லாஹ்வை நேசிக்கின்றார்களோ உண்மையாக அல்லாஹ்வுடைய வார்த்தைகளை நேசிப்பார். யார் அல்லாஹ்வை நேசிக்கவில்லையோ அவர்கள் அல்லாஹ்வுடைய வார்த்தைகளை நேசிக்க மாட்டார். ஒருவரை நாம் நேசிக்கின்றோம் என்றால் அவருடைய பேச்சும் அவருடைய வார்த்தைகளும் நேசிக்கும். சில நேரத்தில் அவரை போல பேசக்கூடிய விருப்பம் இருக்கும், அவரை போலவே நாம ஓதக்கூடிய விருப்பம் இருக்கும். அப்போ அல்லாஹ்வை நேசிக்கின்றோம் என்று நாம கூறும் பொழுது அதற்கு அடையாளம் என்ன, என்ன தொடர்பு நம்மளோட குர்ஆனுடன் இருக்கின்றது சற்று சிந்தித்து பார்க்கக்கூடியவர்களாக இருக்கின்றோம். இணைத்துக்குரிய தாய்மார்களே, அல்லாஹு தஆலா இந்த திருமறையை நமக்கு சுப்ஹானல்லாஹ் பெரிய ஒரு பொக்கிஷமாக ஆக்கியிருக்கின்றார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல சில அல்லாஹு தஆலா முஃமின்களாக இருக்கக்கூடியவர்கள் கொஞ்சம் சிரமத்துல இருந்தாங்க. ஒரு எளிய வாழ்க்கையாகவும் மிகவும் சிரமமான ஒரு வாழ்க்கை இருந்தது. இதற்கு எதிராக இந்த நயவஞ்சகர்களும் அல்லது அல்லாஹ் நிராகரிக்கக்கூடியவர்கள் நல்ல ஒரு வசதி வாய்ப்பு இருந்தது. இப்போ இந்த நேரத்தில் இருக்கும் பொழுது அல்லாஹு தஆலா தன்னுடைய நபிக்கு நினைவுபடுத்துகின்றான். அந்த நினைவூட்டலில் அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட விஷயத்தை உங்களுடைய கண்களை நீங்கள் அந்த பக்கம் நீங்கள் சாய்த்துக் கொள்ளாதீர்கள், நபியே உங்களுக்கு கொடுக்கப்பட்ட விஷயம் சிறந்ததாக இருக்கின்றது என்று அல்லாஹ் தஆலா சூரத்துல் ஹிஜ்ருடைய 88வது வசனத்தில் அல்லாஹ் கூறுகின்றான். லா தமுத்தன்ன ஐனைக இலா மா மத்தஅனா பிஹி அஸ்வாஜ மின் வலா தஹ்சன் அலைஹிம் வக்ஃபித் ஜனாஹக லில் முஃமினீன். அவர்களிலிருந்து சில வகுப்பினரை இவ்வுலகில் எவற்றை கொண்டு சுகம் அனுபவிக்க நாம் செய்திருக்கின்றோமோ அவற்றின் பால் நீர் உமது கண்களை நீட்டாதீர். நபி சுப்ஹான், அவர்களுக்காக நீர் துக்கப்படவும் வேண்டாம், ஆனால் உம் அன்பெனும் இரக்கத்தை முஃமின்களுக்கு மீது நீ இறக்குங்க. சுப்ஹானல்லாஹ். இதே போல இந்த விஷயத்தை அல்லாஹ் தஆலா கொடுத்த இந்த திருமறை கொண்டு சந்தோஷம் அடையுங்கள் என்று அல்லாஹ் தஆலா இன்னொரு வசனத்திலும் பதிவு செய்கின்றான். அல்லாஹ் தஆலா தன்னுடைய திருமறையில குல் பிஃபத்லில்லாஹி வ பிரஹ்மதிஹி, சூரத் யூனுஸ் உடைய 58வது வசனத்தில் அல்லாஹ் சொல்லும் பொழுது குல் பிஃபத்லில்லாஹி வ ரஹ்மதிஹி வ பிதாலிக ஃபல்யஃப்ரஹு ஹுவ கைரு மிம்மா யஜ்மஊன். அல்லாஹ்வின் அருட்கொடையினாலும் அவருடைய பெரும் கிருபையினாலுமே இது வந்துள்ளது. எது? இந்த குர்ஆன்.
இந்த திருமறை குர்ஆன் உங்களுக்கு கொடுக்கப்பட்டதே இது அல்லாஹ்வுடைய அருள், அவருடைய கிருபைதான் இது. எனவே இதில் அவர்கள் மகிழ்ச்சி அடையட்டும். அல்லாஹ் நமக்கு இந்த குர்ஆனை மாறாத தன்மை கொண்ட இந்த மாறும் உலகிலும், இந்த மாறக்கூடிய ஒவ்வொரு நாளும் மாறக்கூடிய இந்த உலகத்தில் மாறாத தன்மை கொண்ட இந்த திருமறை நம்மிடம் இருப்பதை இதை கொண்டு சந்தோஷம் அடையும். நம்முடைய தொடர்பு திருமறையுடன் நம்முடைய தொடர்பை நாம் இணைத்துக் கொள்கின்றோம் என்றால் நாம் சந்தோஷம் அடையும். எத்தனையோ மக்கள் எதை கொண்டு அவர்களுடைய உறவை அவர்களுடைய தொடர்பை ஏற்படுத்திக் கொள்கிறார். ஆனால் அல்லாஹ் தஆலா தான் அவன் விரும்பக்கூடியவர்களுக்கு தன்னுடைய வார்த்தைகள், தன்னுடைய திருமறையுடைய அன்பையும் மஹப்பத்தையும் அல்லாஹ் ஏற்படுத்தி அவருடைய உள்ளத்தில் இந்த திருமறை கொண்டு அமைதியை பெறச் செய்கின்றார். அல்லாஹ் தஆலாவுடைய நினைவு கொண்டுதான் அல்லாஹ் அந்த உள்ளமே அமைதி அடையும் என்று நாம திருமறையில் கேட்கின்றோம். அலா பிதிக்ரில்லாஹி தத்மஇன்னுல் குலூப். அறிந்து கொள்ளுங்கள், தெரிந்து கொள்ளுங்கள், புரிந்து கொள்ளுங்கள், இது எங்களுடைய நிம்மதி அல்லாஹ்வுடைய நினைப்பில் தான் இருக்கின்றது. எந்த அளவுக்கு நாம் அல்லாஹ்வுடைய நினைப்பிலும் அல்லாஹ் நினைவு கூர்வோமோ அந்த அளவுக்கு நம்முடைய உள்ளம் நமக்கு நிம்மதி அடையும். அது கண்ணியத்துக்குரிய தாய்மார்களே, சகோதரிகளே, இந்த விஷயத்தை மிகவும் ஒரு சிந்திக்க வேண்டும். தனிமையில் உட்கார்ந்து சிந்திங்க. அல்லாஹ் எனக்கு என்னுடைய வாழ்க்கையில என்ன விஷயத்தை கொண்டு பொருந்தி கொண்டான், ஈமானுடைய வாக்கியத்தை கொடுத்தான், எனக்கு மார்க்கத்துடைய சில விஷயங்களை கேட்கக்கூடிய விஷயங்களை ஏற்படுத்தினானே, அன்னை அல்லாஹ் என்னதான் விரும்புகின்றான் என்னுடைய வாங்க சார். ஜெய் வாங்க இல்ல தொழுறாங்க. சரி, இப்போ இங்கு இந்த விஷயத்தை நாம் நினைவு கொள்ள வேண்டும். சரி, இப்போ நாம சில அம்சங்களை நாம் அறிந்து, இப்போ குர்ஆனுடைய தொடர்பு நம்முடைய வாழ்க்கையை எப்படி எடுத்துக்கொள்ள வேண்டும், எப்படி நம்முடைய வாழ்க்கையில இந்த குர்ஆனுடைய தொடர்பும் திருமுறையுடைய தொடர்பை நாம் ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று நாம் பார்க்கலாம். முதல் விஷயம் கண்ணியத்துக்குரிய தாய்மார்கள், அல்லாஹ் தஆலா நாம் ஏழைகளாக இருக்கட்டும், அல்லாஹ் தஆலா நமக்கு ஈமானுடைய பாக்கியத்தை கொடுத்திருக்கிறார். அல்லாஹ் தஆலா நமக்கு குர்ஆனுடைய தொடர்பு ஏற்படுத்தியிருக்கின்றான் என்றால் இதற்காகவே அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்தக்கூடியவர்களாக இருக்கின்றோம். ஆக அந்த விஷயத்துல முதல் விஷயம் இது நம்முடைய இந்த திருமறையின் மீது ஈமான் கொண்டு இது கியாமத் நாள் வரை வரக்கூடிய மக்களுக்கு நேர்வழி காண்பிக்கக்கூடியதாகவே இருக்கிறது என்று நாம் நம்பிக்கை கொள்ள வேண்டும். அல்லாஹு தஆலா நமக்கு மட்டும் கிடையாது, எல்லா ஒட்டுமொத்த மனிதர்கள் ஏன் ஜின்களுக்கும் அல்லாஹு தஆலா இந்த திருமறை கொண்டுதான் நேர வழி ஆக்கியிருக்கின்றான், ஹிதாயத்தாக ஆக்கியிருக்கின்றான். இதை விட்டு வெளியேறக்கூடியவர்களுக்கு அவர்களுக்கு வலாலத் என்று சொல்லக்கூடிய வழிகேடு தான் இருக்கின்றது தவிர வேறு எந்த ஒரு விஷயம் கிடையாது. அப்ப முதல் விஷயம் இந்த திருமறை இது எல்லா ஒட்டுமொத்த மனிதர்களுக்கு ஒரு ஹிதாயத்தாக இருக்கின்றது. ஹிதாயத் என்பது என்ன? கைடன்ஸ். எப்படி இந்த உலகத்துல நான் ஒரு மனிதனாக, ஒரு சராசரி, ஒரு முன்மாதிரி முஸ்லிமாவாக, ஒரு முன்மாதிரி முஸ்லிமாக வாழ முடியும், ஒரு மனிதனாக நான் எப்படி வாழ முடியும் என்ற விஷயத்தை இது நமக்கு ஒரு நெறிமுறையை காண்பிக்கக்கூடியதாக இருக்கின்றது. இரண்டாவது விஷயம் பார்க்கும்பொழுது சுப்ஹானல்லாஹ், இந்த விஷயத்தை நாம் நினைவு கொள்ள வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல தௌராத்துடைய சில தாள்கள் உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு கிடைச்சு படிச்சுட்டே வர்றாங்க. உமர் இப்னு கத்தாபுடைய விஷயங்கள் நமக்கு தெரியும். ஈமானில் உச்சகட்டத்தில் இருந்தார்கள். அல்லாஹ் அக்பர். அவர் ஒரு பாதையில் நடக்கின்றார் என்றால் ஷைத்தான் இன்னொரு பாதையில் எடுத்துக்கொள்வான், இவர் எங்கு என்ன திசை திருப்பி விடுவார் என்ற அந்த அளவுக்கு ஈமானில் உறுதியாக இருந்த உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அவர்கள் பேப்பர் ஏதோ ஒரு தாள் கிடைக்கிறது. தௌராத்து மூசா அலைஹிஸ்ஸலாமுக்கு கொடுக்கப்பட்ட வேதங்கள். அந்த காலத்துல அந்த தௌராத்துடைய தாள் கிடைச்சு போய் படிச்சுட்டே வர்றாரு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களை பார்த்த உடனே அவருடைய முகமெல்லாம் கோபத்தால் சிவந்து விட்டது. உடனே அபூபக்கர் ரலியல்லாஹு அவர்கள் பார்த்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார் என்று சொன்ன உடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முகம் சிவந்த நிலையில் கோபத்தில் இருக்கிறாங்க. அந்த நேரத்தில் உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அவர்களுக்கு சொல்லக்கூடிய எச்சரிக்கை, யப்னா கத்தாப் அமுதஹவ்விகூன யப்னா கத்தாப் வ அன பைன அஸ்ஹுருக்கும். கத்தாபுடைய மகனே, இதிலே நீ மூழ்கி விட்டாயா? நான் இன்னும் உனக்கு மத்தியில் உயிரோடு இருக்கின்றேன் என்று சொல்லிவிட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன விஷயம் இங்கு நாம் நினைவு கொள்ள வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், லவ் கான மூசா ஹய்யன் லமா வஸிஅ லஹு இல்லா இத்திபாஇ. மூசா அலைஹிஸ்ஸலாம் உன்னுடைய கையில் இருக்கக்கூடிய இந்த தௌராத் யாருக்கு கொடுக்கப்பட்டதோ அந்த நபியே இன்று உயிரோடு இருந்திருந்தால் என்னை பின்பற்றுவதை தவிர அவருக்கு வெற்றி என்பது கிடையாதே என்ற உமரே என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன உடனேயே மண்டிட்டு அவங்க ரதீது பில்லாஹி ரப்பா வபில் இஸ்லாமி தீனா வ முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நபியா என்று அதை ஏற்றுக்கொள்கின்றார். ஆக இந்த திருமறை வேதம் ஒட்டுமொத்த மனிதர்களுக்கு நேர்வழி காண்பிக்கக்கூடியதாக இருக்கு. இதற்கு மறுப்பு செய்யக்கூடியவர்கள் அல்லது இதை நிராகரிக்கக்கூடியவர்களுக்கு அவர்களுக்கு வெற்றியே கிடையாது. அது எந்த நபி இந்த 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 நாளில் நபியாக இருந்தாலும் சரி. இரண்டாவது விஷயம் பார்க்கும் பொழுது திலாவத். இதை இரண்டாவது நம்முடைய குர்ஆனுடைய தொடர்பு வைத்துக் கொள்வது, ஓதக்கூடிய விஷயங்கள். திலாவத்துடைய விஷயங்களை பார்க்கும் பொழுது ஓரளவுக்கு இந்த சமுதாயம் திலாவத்துடைய தொடர்பு வைத்துக் கொண்டுதான் இருக்கு. ஆனால் அதிலும் என்ன, எப்படியெல்லாம் நமக்கு சில எக்ஸ்கியூஸ் கிடைக்கும், இப்படியும் ஓதிக்கலாமா, அப்படியும் ஓதிக்கலாமா, இது கூட ஆயிடமா என்றுதான் நம்மளுடைய நிலை இருக்கின்றது. நம்ம உச்சரிப்பு சரியான முறையில தஜ்வீதுடன் மஹ்ரஜ், அதனுடைய உச்சரிப்பு ஒவ்வொரு எழுத்துக்களுக்கும் 10 நன்மை என்று சொல்லும் பொழுது அந்த 10 நன்மையை நாம் அடைய வேண்டும் என்பதற்காக நம்முடைய உச்சரிப்புகள் நாம் சீர்படுத்துகின்றோமா? கிடையாது. இல்லைங்க எனக்கு வராதுங்க, இல்லை எனக்கு வரமாட்டுது, என்னுடைய நாக்கு வந்து இதை இதை எனக்கு சொல்ல மாட்டேன் இப்படி என்று என்ன செய்யறோம்? நாம நமக்கு நாமே ஒரு ஆறுதல் சொல்லிட்டு இதை கற்றுக்கொள்வதிலிருந்து நாம விலகிக் கொள்கின்றோம். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். கண்ணியத்துக்குரிய தாய்மார்கள், சகோதரி, சஹாபாக்கள், சஹாபியாத்கள், சஹாபியாத்துடைய வாழ்க்கை எப்படி இருந்தது? அவங்க இளம் வயசுல கற்றுக்கொண்டாங்க. எல்லாம் இங்க இருக்கக்கூடிய பெரிய வயசான தாய்மார்களும் சகோதரிகள் அவர்களுடைய வயசில் இருந்தாங்க, அதெல்லாம் கற்றுக்கொண்டாங்க. உம்மு வரக்கா ரலியல்லாஹு அன்ஹா, உம்மு வரக்கா ரலியல்லாஹு அன்ஹா, அல்லாஹ் அக்பர், பெரிய ஒரு ஆலிமாவாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் பெரிய அறிஞர்கள் உருவாக கருதப்பட்டார்கள். இவர்கள் எல்லாம் முழுமையாக குர்ஆனை மரணம் செய்தவரும், எதுவரை என்றால் இவங்களுடைய வீட்டிலேயே பெண்களுக்காக அந்த இடத்துல பெண்களுக்காகவே ஐவேளை தொழுகை நிறைவேற்றக்கூடியவராக இருந்தார். அப்படிப்பட்ட உம்மு வரக்கா ரலியல்லாஹு அன்ஹா அப்துல்லா பின் மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹுடைய அவையில ஒரு தர்சுல போறாங்க. போய் உட்கார்ந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த சௌரி முடி வைக்கக்கூடிய விக்கு சௌரி முடி வைக்கக்கூடியவர்களை அல்லாஹ் சபித்திருக்கின்றான். லஅனல்லாஹுல் வாஷிமாத் வல் முஸ்தௌஷிமாத் வன் நாமிசாத் வல் முத்தனம்மிசாத் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய ஹதீஸை சொல்லும் பொழுது அல்லாஹ் தஆலா அவன் சௌரி முடி வைக்கக்கூடியவர்களும் அதை வைத்து விடக்கூடியவர்களும் அதே போல பச்சை குத்தக்கூடியவர்களும் பச்சை குத்தி விடக்கூடியவர்கள் மீது அல்லாஹ் சபித்திருக்கின்றான் சொன்ன உடனேயே உம்மு வரக்கா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க கேட்கிறாங்க, அப்துல்லா பின் மஸ்ஊத் பெரிய அறிஞர், நான் சூரத்துல் ஃபாத்திஹாவிலிருந்து சூரத்துல் நாஸ் வரை முழுமையாக படித்து விட்டேன், அல்லாஹ் தஆலா எங்குமே இது மாதிரி சொல்லலையே. பாரு, எவ்வளவு உறுதி இருந்தா அந்த பெண், அந்த சஹாபியா, ஒரு சஹாபி பெரிய ஒரு அறிஞராக இருக்கக்கூடிய சஹாபி, ஹலாலையும் ஹராமையும் அறிந்த சஹாபி அவரிடம் கூறுகிறார், இந்த எங்குமே சூரத்துல் ஃபாத்திஹாவிலிருந்து சூரத்துல் நாஸ் வரை முழுமையாக படித்து அதை புரிந்திருக்கின்றேன், எங்குமே சொல்லப்படவில்லையே என்று அவர்கள் சொல்லும் பொழுது அங்கு நீங்கள் ஒழுங்காக படிக்கவில்லையா? நான் ஒழுங்காக படிச்சிருக்கேன். அதற்கு பிறகு அவங்க தெரியப்படுத்துறாங்க, அல்லாஹ் தஆலா திருமுறை சொல்லவில்லையா? மா ஆதாக்குமுர் ரசூல் வமா ஆதாக்குமுர் ரசூலு ஃபகுதுஹு வமா நஹாக்கும் அன்ஹு ஃபன்தஹு. உங்களுடைய தூதர் என்ன கொடுக்கின்றார், என்ன கட்டளையிடுகின்றார், அதை எடுத்துக் கொள்ளுங்கள், எதை தடுக்கின்றார்களோ தடுத்துக் கொள்ளுங்கள். அல்லாஹ் எதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சபித்தார்களோ அது அல்லாஹ் தஆலாவுடைய தரப்பில் தானே வந்தது என்று அவர்களுக்கு புரிய வைக்கும் பொழுது அதற்கு பிறகு அவர்களுக்கு அந்த விஷயம். இங்கு ஒரு ஆதாரமாக எடுக்கக்கூடிய விஷயம் என்ன? சூரத்துல் ஃபாத்திஹாவிலிருந்து சூரத்துல் நாஸ் வரை நான் முழுமையாக படித்திருக்கேன் என்று அந்த உறுதி பாருங்க. அல்லாஹ் அம்மை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா, அம்மை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹாவுடைய பங்களிப்பு மார்க்க கல்வி கற்பிக்கக்கூடிய விஷயத்துல அவர்கள் வீட்டில் திரைக்குள் உட்கார்ந்து கொள்வார்கள், சஹாபாக்கள் வெளியே உட்கார்ந்து வெளியே வந்து கேட்பார்கள், அம்மையே இந்த விஷயங்களில் நமக்கு சந்தேகம் இருக்கின்றது, இதை பற்றி உங்களுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய ஹதீஸ் ஏதாவது இருக்கின்றதா, எங்களுக்கு கற்றுத்தாருங்கள் தாயே என்று சொல்லும் பொழுது அவர்கள் சிறையில் இருந்த நிலையிலே.